Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சத்தியத்தினின்று விலகாதபடி பாருங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். தியானம். கர்த்தரே தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்று சத்திய வேதம் கூறுகின்றது. அப்படியானால் விசுவாச மார்க்கத்தாரில் சிலர் ஏன் நல்ல மேய்ச்சலை காணாமல் போகின்றார்கள்? நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும் என்று நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். அதாவது, மேய்ச்சலின் ஆடுகள் நல்ல மேய்ச்சலை கண்டடையும் படிக்கு தங்களுடைய மேய்ப்பன் யார் என்று அறிந்திருக்கின்றன. அவைகள் தங்கள் மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு பின்னாக செல்கின்றன. வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாயிருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடிப்போம் என்று ஆண்டவராகிய இயேசு உவமை வழியாக நல்ல மேய்ப்பன் யார் என்றும் அவரை பின்பற்றும் ஆடுகள் எப்படியாக இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். எனவே நாம் நல்ல மேய்ச்சலை கண்டடையும்படி மேய்ப்பனுடைய சத்தம் இன்னதென்று அறிந்து அவரை பின்பற்ற வேண்டும். இந்த உலகத்தின் அந்நிய சத்தங்களை கேட்கும் போது அதற்கு செவி கொடுக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று உண்மை மனதோடு அறிக்கை செய்ய முடியும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, அந்நிய சத்தங்களை கேட்டு அந்த சத்தங்களை பின்பற்றி அழிந்து போகாதபடிக்கு உம்முடைய சத்தத்தை கேட்டு அதற்கு செவி சாய்த்து உம்மை பின்பற்றி செல்ல எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.